Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் 10ஆம் தேதி. இன்று தங்கம் விலை அதிகரிக்குமா இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்றுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முறை தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் விலை அதிகரித்து 11,425 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையுமே அதிகபட்ச உச்சமாக நேற்றுக்கு வந்து ஒரு கிராமுக்கு 7 ரூபாய் விலை அதிகரித்து 177 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு நல்ல இறக்கம் போயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்க்கும்போது இன்றைக்கி தங்கம் விலை குறைய வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 100 ரூபாய்க்கு மேலேயே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இன்னும் டைம் இருக்குது, அதில் சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்றைக்கி மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையில் பெரிய அளவில் மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் இருக்குது. நேற்றுக்கு அந்த 177 ரூபா ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ஸ்டேட்டஸ் வந்து சர்வதேச அளவில் இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு சின்ன ட்ராப் மட்டும் போயிருக்கு. அது வந்து இன்னும் டைம் இருக்குது. ஸோ அதில் சேஞ்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. அதே 177 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் இல்லை 2 ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா சின்ன ட்ராப் வந்து இப்போ தான் போயிருக்கு, இன்னும் டைம் இருக்குது. அப்படிங்கும்போது அதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா 1 ரூபாய் இல்லை 2 ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏற்கனவே தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே அதிகபட்ச உச்சமாக தான் வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 22 கேரட் ஆபரண தங்கம் 11,425 ரூபாய்க்கும் வெள்ளி ஒரு கிராம் 177 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. ஸோ இன்றைக்கி என்ன ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.